Vadivelu அவரை அங்கிள்னு நினைச்சோம், இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகனும் நடிகருமான shanumuga pandiyan ரீசெண்டா ஒரு பேட்டியில் சொன்ன விஷயம். பல விஷயங்கள் பத்தி பேசிருக்காங்க. vadivelu அவர்கள் தன்னோட தனி திறமை நாள மேல வந்தவரு. ஆனா அப்பா நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. அப்பாவை பத்தி தப்பா பேசுனது எல்லாம் அவர் நினைச்சு கஷ்டப்பட்டாரு. vadivelu சார் இப்படி பேசிவிட்டார் என்றதும் அப்பா முதலில் வருத்தப்பட்டார். பிறகு சரி, அவன் நிலைமை எப்படியோ அதனால் அவன் அபசி விட்டார், விட்டுவிடுங்கள் என்றார். அப்பா அப்படி சொன்ன பிறகு நாங்கள் பேசக்கூடாது. ஆனா சோகமா இருந்த vadivelu காமெடி போடு சொல்லி அதன் தான் பார்த்து சந்தோஷப்படுவாரு. என் படத்தில் vadivelu அவர்களை நடிக்க வைக்கலாம் என நினைத்தோம். அப்பாவும் ஓகே சொன்னார். ஆனால் எனக்கும் அவருக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கும் என நினைத்ததால் அவரிடம் பேசவில்லை. எங்க சொந்தக்காரவங்க சொந்த மாமாவை எப்படி பார்த்தோமோ அப்படித்தான் அவரையும் பார்த்தோம். ஆனா அவர் எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாரு. இதெல்லாம் நாங்க சின்ன வயசுலயே நிறையா துரோகத்தை பார்த்துட்டோம். இப்போ எல்லாம் பழகிடுச்சு. இப்போ எவன் என்ன பண்ணுன என்ன அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு.